பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே அடிச்சு இதனால தான் நான் போய் சொன்னேன் பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் சொன்னேன் இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்க எல்லாம் பேட்ஜ் அணிஞ்சுகிட்டு வந்து உட்கார்றாங்க பேட்ஜ் அணிஞ்சுகிட்டு உட்கார்ந்து மட்டும்தான் போயிட்டாரு பாதியில இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக என்னால் கேட்க முடியும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் தன் பொறுப்பையும் தகுதியையும் மறந்து பேட்ஜ் அணிந்து வந்து அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகவும் தயாராக இருக்கார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்கள் ஆச்சு ஆனா சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை இதை தொடர்ந்து சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கிறாங்க ஏன்னா இதையெல்லாம் அரசியல் லாபத்திற்காக அந்த நோக்கத்திற்காக மறைக்கிறாங்க இதே போல இந்த வழக்கு பற்றி பாஜகவினர் புதுவெளியில பேசி இருக்கிறாங்க பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாம்பை குறைக்க நான் விரும்பல அரசு மேலே குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது பொறுப்புகளை உணர்ந்து பேசணும் உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு புறநாய்வுக்குழு விசாரணை முழுவீச்சில் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு வேறு யாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா தெரிய வந்தால் அது யாராக இருந்தாலும் சரி எந்த பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி கடும் நடவடிக்கையை நிச்சயமாக உறுதியாக நாங்கள் எடுத்தோம்